ஓம் சரஸ்வதி, ஓம் லட்சுமி, ஓம் லட்சுமி, ஓம் லட்சுமி, ஓம் லட்சுமி, ஓம் துர்கா தேவி, ஓம் துர்கா தேவி, ஓம் துர்கா தேவி, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. இப்ப பன்னெண்டு முறை பூமிய தொட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. ஊதுவத்தியை சொறி வச்சிருங்க. எல்லா இடத்துலயும் விளக்கு போட்டுட்டு அப்படியே தான் போறாங்க. கள்ளக்குறிச்சியில மட்டும்தான் மந்திரங்களோட பூஜை நடக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்து வழி நடத்தி செல்றதுக்கு தான் தர்மகர்த்தாவுடைய அன்பு கட்டளையால எல்லாருக்கும் பூ கொடு, வாழைப்பழம் கொடு, மந்திரம் சொல்லி கொடுப்பா அப்படின்னாரு. அதுல இருந்து இன்ன வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய நடக்குது வேண்டுதல். நீங்களும் திருத்தேர் வைபவம் நடக்கலாம் அருள் புரிந்து.